இன்றைக்கி மூணாவது நாள் அஸ் யூஷுவல் காலையில் எழுந்தோடனே கிளம்பி கா கோவிலுக்கு போயிட்டேன். இன்றைக்கி நான் போகும்போது தான் அலங்காரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. உட்காந்து ஃபுல்லாக எல்லாமே படைக்கிற வரையும் பார்த்துட்டு தான் நிதானமாக வந்திருந்தேன். இவங்க தான் வந்து இங்கே வந்து கருவறையில் இருப்பாங்க. இவங்க வந்து ஊர்வலம் வருவாங்கள்ல அந்த சாமி. சாமி இங்கே பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். அவங்க பண்ணுற அலங்காரமும் ரொம்ப ஆப்டாக இருக்கும். அது சாமிக்கு ரொம்ப சக்தியான சாமி. இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் ரொம்ப பிரபலமாயிட்டிருக்கு. ரொம்ப சக்தியான சாமி கூட. காலையில் இப்போ போகிறது ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷனாக தான் இருக்குது. அன்றைக்கி நாள் ஃபுல்லாக கொஞ்சம் எனர்ஜியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹெல்த் இஷ்யூ தான் அடிக்கடி வருது, அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் நல்லா படைச்சிட்டு உட்காந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சுற்றி வந்துட்டு வந்துட்டு இருந்தேன். இருபத்தி ஒரு நாள் சொல்லியிருந்தேன்ல, இன்றைக்கி வந்து மூணு நாள் முடிஞ்சிருக்கு. இன்னும் பதினெட்டு நாள் நமக்கு வந்து பாக்கி இருக்குது. வந்தோடனே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு தலையை நல்லா ட்ரையர் போட்டு காய வச்சுட்டு தான் அடுத்த வேலை. ஸோ நேற்று மீன் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னால, அது குழம்பு வைக்கலான்ட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, இல்லை பச்சை மிளகா, தக்காளி, கத்திரிக்காய் ஒன்றே ஒன்று இருந்தது. அதை போட்டு நல்லா வதக்கிட்டு புளித்தண்ணி கரைச்சி ஊற்றிட்டு நம்மளோட குழம்பு பொடி ஒரு மூணு ஸ்பூன் போட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு கல் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு வந்து இந்த சின்ன வெங்காயம் பூண்டும் அரைச்சி சேர்க்க போகிறேன். ஒரு ஜாரில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு, அப்புறம் பூண்டு சேர்த்துட்டு நல்லா தாராளமாக கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மெத்தட் வந்து என் அக்காவுக்கு சொல்லி கொடுத்தது தான். அவள் வந்து சமைக்கவே மாட்டாள். நான் தான் ஸ்கூல் டைம்லேருந்து சமைக்கிறேன் சமைக்கிறேன்னு பீத்திக்கிட்டு சுற்றுவேன். அவள் ஸ்கூலில், அவள் இங்கே வீட்டில் அம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் சமைச்சதே கிடையாது. ஆனால் கோயம்புத்தூர் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு எல்லா டிஷ்ஷும் சூப்பராக செய்வாள், யூனிக்காக செய்வாள். அவகிட்டேருந்து காப்பி அடித்தது தான் இது. நல்லா இந்த மாதிரி கொதித்து வரும்போது இந்த வெங்காயமும் பூண்டும் கருவேப்பிலையும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அவள் வந்து கோயம்புத்தூர் சைடு போனதுனால நிறைய இந்த கேரளா ஸ்டைல் சமையல்லாம் வந்து அவளோட சமையலில் தெரியும். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாமே நல்லா செய்வாள். இதை தான் நல்லா செய்வா அப்படின்னு இல்லை, எல்லாமே சூப்பராக செய்வாள். சின்ன வயசில் நான் தான் பீத்திக்கிட்டு சுற்றுவேன், உனக்கு ஒன்றுமே தெரியாது ஒன்றுமே தெரியாதுன்னு. இப்போ நிறைய விஷயம் அவங்கக்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிறேன். அப்புறம் நீர் சிதும்பு மீன் தான் வாங்கி வச்சுருந்தேன்ல, அதுதான் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். இந்த மீன் வந்து கண்ணாடி மாதிரி பல பல பலன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். முள்ளும் அவ்வளோவா இருக்காது. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது முக்கியமாக இந்த குழந்தை பிறந்தோடனே கொடுப்பாங்க, அந்த பால் ஊறுறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நிறையா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவிட்டு நம்ம குழம்ப இறக்கிக்கலாம். காலையிலே நான் குழம்பு வச்சுட்டேன், ஏன்னா டிஃபனுக்கு சேர்த்து ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. கோவிலுக்கு வந்து எங்கள் குலதெய்வம் வந்து அங்காளம்மா தான். அதனால் கோவில் சுற்றுற சுற்றுறதுனால நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு எங்கள் மாமியார் சொல்லிட்டாங்க. அங்காளம்மா சாமி தானே, காலையில் தலையில் தண்ணி ஊற்றிட்டு போய் சுற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு தான். அதுக்கப்புறம் காலையில் இட்லி, தேங்காய் சட்னி, மீ மீன் குழம்பு வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு.
பிடிச்ச பீட்ரூட் தோசை தான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, டைம் இல்லை.
பசங்க வந்து டிஃபன் கேட்டிருந்தாங்க.
இன்றைக்கி டைம் இருந்தது செஞ்சுட்டேன்.
பசங்களுக்கு டிஃபன் கொடுத்து ரொம்ப நாள் ஆகுதுன்றதுனால பீட்ரூட் தோசை வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ஹெல்த்தி ப்ளஸ்.
இன்றைக்கி அவங்களுக்கு மீன் குழம்பு கூட பீட்ரூட் தோசை தான் செஞ்சுருந்தேன். ஆஸ் யூஷுவல் பெல் அடிச்சதுக்கப்புறம் தான் ஹரிபரியாக ஓடி போய் பேக்கை வச்சுட்டு வந்திருந்தேன். இது எப்போ மாற்றிக்க போகிறேன் அப்படின்னு தெரியல, கூடிய சீக்கிரம் மாற்றணும்.
வந்து தான் சாதம் வச்சுட்டு அப்புறம் ஒரு பக்கம் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஃபிஷ் ஃப்ரையில் என்னென்ன மசாலா போட்டிருக்கேன், நேற்று போட்டிருந்த லாங் வீடியோவில் நான் போட்டிருக்கேன், கீழே டேக் பண்ணுறேன், செக் பண்ணுங்கள். மசாலா வந்து உதிர்ந்து போகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உதிராமல் இருக்கணும்னா குழம்பு பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறோன்னா கொஞ்சம் மிளகா பொடி, கார மிளகாத்தூள் காரம் வேணால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி கம்பல்சரி போட்டுடணும். ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு போ இல்லாட்டி கார்ன்ஃப்ளவர் இது ஏதாவது போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் கீரை பொரியல் எப்படி செஞ்சேன்றதையும் நான் இன்றைக்கி சொல்கிறேன். வானலில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பும் காஞ்ச மிளகாவும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கீரையை சேர்த்துக்கணும். இதில் வந்து க எண்ணெயிலே வந்து பூண்டு சேர்க்கணும். நான் பூண்டு சேர்க்க மறந்துட்டேன். அதனால் கீரையை சேர்த்துட்டு பூண்டு சேர்த்தேன். நல்லா வெந்து வந்திருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேற்று கீரை கடையிறதுக்கு முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வர சொல்லியிருந்தேன். ஒரு மரமே உடச்சிட்டு வந்துட்டாங்க. கீரையை தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லை. அதனால் பாதி கீரை எடுத்து வச்சுருந்தேன். அதை இன்றைக்கி பொரியல் பண்ணிக்கலான்னு. யூஸ்வலாக இந்த கருவாட்டு குழம்பு மீன் குழம்பு கூட தான் இந்த முருங்கைக்கீரை பொரியல் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த காம்பினேஷன் பிடிக்கும். சரி இன்றைக்கி ஏன் அதை மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கீரையை போட்டதுக்கு அப்புறமே மேலே உப்பு தூவி ஒரு வதக்கு வதக்கி விட்டுருவேன். நிறைய பேர் இதில் தண்ணி ஊற்றி வேக வைப்பாங்க. எனக்கு ஆனால் அந்த டேஸ்ட் அவ்வளோவா பிடிக்காது. இது நம்ம அப்படியே மூடி போட்டாலே வெந்துடும். முருங்கைக்கீரை வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. அது ரொம்ப வெந்துருச்சுன்னா கசப்பு தன்மையாயிடும். அந்த தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது அந்த லைட்டாக கசக்கிற மாதிரி எனக்கு தெரியும். அதனால் எங்கள் அம்மா வந்து இப்படி தான் செய்வாங்க. அதனால நானுமே இப்படி தான் செய்வேன். லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம மூடி வச்சோன்னா அந்த தண்ணி வந்து ஆவி தண்ணி வடியும்ல, அதிலே வந்து இந்த கீரை வெந்துடும். அந்தளவுக்கு சாஃப்டான கீரை, ஸோ வெந்துடும். பார்த்தீங்களா, மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது, நல்லா கீரை வெந்து வந்துருச்சு பாருங்க. ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு இதில் நம்ம தேங்காய் பூ சேர்த்தோன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா முருங்கைக்கீரைக்கு வந்து இயல்பாகவே அந்த சிறு கசப்பு இருக்குது அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த தேங்காய் பூ சேர்க்கும்போது மேனேஜ் ஆகிடும். அதுவும் இல்லாமல் தேங்காய் பூ வந்து நல்ல கொலஸ்ட்ரால் இருக்காம். நம்ம டயட்டில் இருக்கும்போது சரி எல்லாத்துக்குமே நான் அந்த நல்ல கொலஸ்ட்ரால் வந்து நமக்கு தேவை அப்படின்னு சொன்னாங்க டாக்டர். அதனால் தேங்காய் பூ லைட்டாக சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துருந்தேன். அப்படியே சேர்த்து கிளறி எடுத்து சுட சுட சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை பொரியல் நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் தட்டு நிறையா சோறு போட்டு மீன் குழம்பு போட்டு கொஞ்சம் நீர் சுதுமை மீன் எடுத்து வச்சு ரெண்டு ஃபிஷ் ஃப்ரை வச்சு கொஞ்சம் முருங்கைக்கீரை பொரியல் நிறையா வச்சு சாப்பிட்டு சூப்பராக முடிஞ்சுது. அப்புறம் ஈவினிங் போல் விழுப்புரம் வரைக்கும் போயிருந்தோம். விழுப்புரத்தில் டாக்டர் ஒரு டாக்டர்கிட்ட தான் ரெகுலராக வந்து செக்கப் போவோம் தலைவருக்கு. அவர்கிட்டயுமே ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிக்கலாம் இந்த சர்ஜரிக்கு அப்படின்னு போய் கேட்டிருந்தோம். அவருமே சர்ஜரி மஸ்ட்டு தான், நீங்கள் அங்கேயே பண்ணிக்கோங்க, வேறு ஆப்ஷன் கிடையாது, நெக்ஸ்ட் சர்ஜரி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கேட்டுட்டு இந்த ஆப்போசிட்டில் வந்து எப்போ இந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் இந்த சுண்டல் கடையில் ஏதாவது வாங்குவோம். இங்கே நிறைய ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் இருக்கும். இங்கே வந்து ஃபஸ்ட்டு சுக்குமல்லி காப்பி இருக்கும், அதுக்கப்புறம் எல்லா வகையான சுண்டலும் இருக்கும், அப்புறம் இந்த போலி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த கேழ்வரகு சிமிலி சொல்லுவாங்களா அதுவுமே இருக்கும். இன்றைக்கி வந்து அது இல்லை. ஸோ என்ன இருக்குன்ட்டு ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வெள்ளைக்கடலை ஒரு பாக்கெட் மல்லாட்டை. எனக்கு வந்து போலி பர்சனலாக ரொம்ப பிடிக்கும், சாஃப்டாக இருக்கும். அதுவுமே ஒரு பாக்கெட் வாங்கிட்டு ஒரு சுக்குமல்லி காஃபி குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வர வழியில் வந்து பசங்களுக்கு ரோஜா பூ வாங்கிட்டு நைட்டுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. அதனால் வர வழியில ஒரு கடையில் ஆளுக்கு நாலு இட்லி மட்டும் சாப்பிட்டு அப்படியே இந்த நாளை முடிச்சிட்டோம். ஏன்னா வந் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு ரொம்ப டயர்டாயிடுச்சு, என்னன்னு தெரியல, முதுகு வலி ரொம்ப வந்துடுச்சு. வந்துட்டு டிஃபன் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னதுனால அங்கே ஒரு கடையில் வந்து வீட்டில் செய்கிற மாதிரியே இருக்கும். இட்லியும் சரி, அங்கே கொடுக்குற சட்னி சாம்பார் எல்லாமே நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரியே இருக்கும். அங்கேயே சாப்பிட்டு வந்து இந்த நாளை முடிச்சாச்சு. வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக்.